சரி, பழைய ஏற்பாட்டில் இருக்கிற மக்கள் ஆண்டவர் வந்து அவங்களோட கூட உடன்படிக்கை பண்ணிக்கிட்டாரு. விருத்த சேதனம் மூலமா உடன்படிக்கை பண்ணிக்கிட்டாரு. இதை உணர்ந்த யோசுவா என்ன சொல்றாரு? நம்ம வந்து அவங்க ராட்சதர், பெலிஸ்தர் வந்து ராட்சதர் கிடையாது, நம்ம தான் ராட்சதர் மாதிரி இருக்கிறோம். நம்ம போய் அவங்களோட கூட யுத்தம் பண்ணி நம்ம வெற்றி பெற்று அந்த இடத்த நம்மளால பிடிக்க முடியும் அப்படின்னு யோசுவாவும் காலேப்பும் மனசுல நினைச்சு நினைச்சு என்ன பண்றாங்க? நினைச்சதுனால தான் நினைச்சு யுத்தத்துக்கு போறாங்க. யுத்தத்துக்கு போகும்போது யோசுவா என்ன சொல்றாரு? சூரியனை பார்த்து, சூரியனே நீ அங்கே நில்லு, சந்திரனே நீ இங்கே நில்லு அப்படின்னு சொன்ன உடனே வாயில தாங்க சொன்னாரு. சூரியன் நின்று போச்சு, சந்திரனும் நின்று போச்சு. இது பழைய ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சி. வாயை திறந்து தான் சொன்னாரு யோசுவா. பாவம் இருந்துச்சு, பாவம் இன்னும் கழுவப்படலை, பாவம் மூடப்பட்டு இருக்குது, நியாயப்பிரமாணத்தின் கீழ் தான் இருக்கிறாங்க. ஆனா தேவன் அவங்களோட கூட உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. காலேப்பும் யோசுவாவும் என்ன நினைச்சாங்க? நம்மளோட கூட வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் இருக்கிறாரு, நம்மளால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஆழமான நம்பிக்கை, விசுவாசம் அவங்களுக்குள்ள இருந்ததுனால தான் சூரியனும் சந்திரனும் அப்படியே நின்று போச்சுங்க.